நமச்சிவாய. இப்போ இன்னைக்கு பார்க்குறது தை அமாவாசை. பொதுவாக அமாவாசை பௌர்ணமி, பூர்வபட்சம் அமரபட்சம் என்று நம்ம சித்தர்கள் பஞ்சாங்கத்திலும் வானசாஸ்திரமாக வரையறுத்திருப்பார்கள். கிரகங்களுடைய சஞ்சாரங்களையும் கிரகங்களுடைய இடமாற்றத்தையும் அதனால் ஏற்படும் நன்மை தீமைகளையும் வளர்பறை தேய்பிறை ஆகிய பூர்வபட்சம் அமரபட்சத்தையும் பௌர்ணமி அமாவாசையும் அதனுடைய நன்மைகளை பற்றி நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் மக்களுக்கு வரையறுத்திருக்கிறார்கள். அமாவாசைக்கு பூமிக்கும் வானத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. நிலவுக்கும் பூமிக்கும் ஒரு விதமான அலைகளும் அழுத்தங்களும் உருவாகுது. உப்பு நீரை மேலே இருக்கக்கூடிய சக்தி அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் நிகழும், அமாவாசையிலையும் பெரும்பாலும் நிகழும். அதனாலதான் அமாவாசை தினம் என்று கடல் கொந்தளிக்கிறது. உப்பு நீரை மேல் நோக்கி இழுக்கக்கூடிய சக்தி அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு இருக்குது, அமாவாசைக்கு முழுமையாக இருக்குது. அப்போ அதனால தான் கடல் அமாவாசையில் சுனாமிகளும் இதுகளும் அந்த சமயங்களில் நமக்கு கடல் உள்வாங்கி கொந்தளிக்கும், அலைகள் அதிகமாக வரும், புயல் வரும் அமாவாசை தினத்தன்று. இப்போ சிலர் அமாவாசை கிரிக்கேன்னு சொல்கிறோம். ஏன் அமாவாசை கிரிக்கேன்னு சொல்கிறோம்னா, நம்ம மூளை உப்பு நீரில் மிதந்துக்கிட்டு இருக்கு. அதில் கொஞ்சம் குறைவாக இருக்கவங்களுடைய அந்த உப்பு நீர் குறைவாக இருக்கிறவங்களுடைய அந்த மூளை சிலர் அமாவாசை கிரிக்கவங்கிறோம். அப்போ அமாவாசை தினத்தன்று அந்த பூமியில் இருக்க கடல் நீர் முதற்கொண்டு உப்பு நீரை ஈர்க்கக்கூடிய சக்தி அமாவாசை சக்திக்கு இருக்குது. அப்போ நம்முடைய மூளையை சுற்றி இருக்கக்கூடிய உப்பு நீரும் கலங்க ஆரம்பிக்கும். அப்போ மூளை பலவீனமாக இருப்பவர்கள் அந்த கலக்கத்தினாலே மேலும் அதிகமான குழப்பத்துக்கு ஆளாகிறார்கள். இதனுடைய விளக்கம் இதுதான். இதைத்தே அமாவாசைக்கு இருக்குன்னு என்பார்கள். அமாவாசைக்கு அவங்க அந்த மூளை லேசாக பலவீனமானவர்கள், குறைவான பலவீனம் உள்ளவர்கள் அதிகமான பலவீனத்துக்கு உள்ளாவார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக அமாவாசைக்கு இருக்கன் என்று சொல்கிறோம். உப்பு நீரை எங்கும் நம் மூளையில் இருந்தாலும் சரி கடலில் இருந்தாலும் சரி உப்பு நீரை மேல் நோக்கி இருக்கக்கூடிய சக்தி அமாவாசைக்கு இருக்கிறது. அப்போ அமாவாசை தினத்தன்று நம்ம பூஜை பண்ணும்போது அந்த ஒரு விதமான அழுத்த அலைகள், கரு அலைகள் பூமியெங்கும் வியாபித்திருக்கிறது. சித்தர்கள் பெரும்பாலும் மலைகளிலே அதனுடைய சக்தியில் வியாபித்திருக்கிறதாக சொல்கிறார்கள். அதனாலே மலை மேலே கோயில் வைத்துவிட்டு அங்கே அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த நேரங்களில் நம்ம மலைகளுக்கு சித்தர்களுடைய சமாதிகளுக்கும் சித்தர் வழிபாட்டு உள்ள இடங்களுக்கு நம்ம போகும்போது முழு ஆசீர்வாதமும் முழு அன்பும் கிடைக்கும். நம்ம என்ன நோக்கத்திற்கு நம்ம போகின்றோமோ, என்ன நோக்கத்திற்காக நம்ம மந்திரங்கள் ஜெபிக்கின்றோமோ அந்த நோக்கம் முழுமையாக ஈடேறும் என்பது சித்தருடைய வாக்கு உறுதி. அந்த வழியில் நம் முன்னோர்கள் வகுத்த பாரம்பரிய வழியில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை என்ற பாரம்பரிய வழக்கத்தை நாம் சிவ சிந்தனையிலையும் காளி சிந்தனையிலையும் நம்முடைய என்ன விருப்பம் இருக்கோ அந்த தெய்வ சிந்தனையில் இறங்கி நம்முடைய ஆன்மாவை வளப்படுத்துவோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. எல்லா அமாவாசையிலையும் சக்திகள் இருக்கு. இதில் விசேஷமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த இரு அமாவாசைகள்லையும் பிரபஞ்ச சக்தி மலைகள் இறங்கும். மலைகளில் இறங்கி அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த மரம், செடி, கொடிகள், பாறைகள் எல்லா இதுகள்லையும் வியாபித்து நிற்கும். அப்போ அந்த சமயம் நம்ம மலைகள் இருக்க ஆலயங்களுக்கு நம்ம போகும்போது அந்த சக்தி முழுமையாக நமக்கு நம்ம உடம்புல இறங்கும். அப்போ மந்திரங்கள் நமக்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த தினங்களில் ஒரு மந்திரம் சொன்னாலே 1000 மந்திரம் சொன்னதுக்கு சமமாகும். என்ன காரியம் என்ன கோரிக்கை வைத்து நம்ம மந்திரம் ஜெபிக்கிறோமோ அந்த மந்திரம் முழுமையாக வெற்றி பெறும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை சிவனுக்கு உகந்த அமாவாசை. ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் சிவனுக்கு உகந்த அமாவாசை. அந்த அமாவாசையில் சிவ பூஜையும் காளி பூஜையும் நம்ம பண்ணிக்கலாம். காளி பூஜைக்கும் சிவ பூஜைக்கும் உகந்த அமாவாசை தை அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த அமாவாசையில் காளிக்கும் சிவனுக்கும் பூஜை பண்ணிக்கலாம். மேலும் வந்து முன்னோர்களுக்கான தர்ப்பணங்களையும் இந்த அமாவாசையில் பண்ணிக்கலாம். மற்ற அமாவாசையோட இந்த அமாவாசையில் அழுத்தமும் தெய்வீக சக்தியும் அதிகமாக இருக்கும். முழுமையாக இதனுடைய தெய்வீக சக்தி மலைகள் இறங்குனால சித்தர்கள் நம்முடைய வழிபாட்டு முன்னோர்களும் மலைகளில் இருக்க ஆலயங்களுக்கு தான் செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். அப்போ மலைகளில் இருக்க ஆலயங்கள் செல்வதற்கு வழக்கமாக வைக்கும்போது மலைகளில் போகும்போது அந்த சக்தி, அந்த முழுமையான அந்த சிவசக்தி நிறைந்திருக்கும். நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக மனதும் உடம்பையும் தூய்மையாக வைத்து அந்த மந்திரங்கள் மேலும் மேலும் வலிமையை சேர்க்கும்.
ஓம் நம சிவாய.
நம சிவாய. ஐம் ஹ்ரீம்.
ஐம் ஹ்ரீம்.
சர்வேஸ்வராய.
சர்வேஸ்வராய.
யங் நம சிவாய.
யங் நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய.
ஓம் ஐ.
ஓம் ஐ.
ரம் ஸ்ரீ.
ரம் ஸ்ரீம்.
கம் ரீ.
கம் ரீம்.
சர்வேஸ்வராய.
சர்வேஸ்வராய.
இந்த இப்படி முத்தை இப்படி வச்சுக்கோங்க. இந்த முத்திரை, இந்த முத்திரை இப்படி வச்சுக்கோங்க. கடைசியில் முடிக்கும்போது இப்படி வச்சு இப்படி முடிச்சுக்கோங்க. தியானம் பண்ணிட்டு தியானம் பண்ணி முடியும் போது பண்ணும்போது இதை வச்சுக்கிட்டு இந்த முத்திரை இல்லை, இது ஜின் முத்திரை, இதை இப்படி இங்கே இங்கே இது இந்த இது வந்து இங்கே தொடுது.
முடியும் போது இப்படி வச்சிருங்க. இங்கே இப்படி. இது ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது இந்த முத்திரையை போட்டு அந்த பிரச்சனை விலகணும்னு நினச்சி அப்படியே இந்த முத்திரை இங்கே கொண்டு வரணும். இங்கே மணிபுரத்துக்கு சுவாதிட்டத்துக்கு கொண்டு போய்.
ಎಸ್ಪೆಷಲಿ ಏನಾದ್ರು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇದ್ದಾಗ ಆ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಸಾಲ್ವ್ ಆಗಲಿ ಅಂತೇಳಿ ನೀವು ಸಂಕಲ್ಪ ಮಾಡ್ಕೊಂಡು ಈ ಮುದ್ರೆ ಹಾಕ್ಬೋದು ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ.
சுவாதிட்டம்னா மணிபுரத்தில் நிற்கணும். அந்த பிரச்சனை நினச்சி தியானம் பண்ணி ரெண்டாவது ஓ நம சிவாய அப்படி இந்த 3 விரல் இங்கே பதியணும்.
இங்கே வரணும். இது ஸ்ட்ரைட் வரணும்.
ஆமாம், அந்த பிரச்சனையை பிடிச்சி நிப்பாட்டுறது மாதிரி. அப்போ இங்கனக்குள்ளே ஆழமாக சிந்திக்கணும். கடைசியில் முடியும் போது ஓம் நம சிவாய இப்படி எடுத்துருங்க.
ஆதிசிவனே போற்றி.
ஓம் ஆதிநந்தியே போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. ஓம் காலங்கிநாதரே போற்றி. ஓம் போகமணிவா போற்றி. ஓம் போதி தர்மா போற்றி. ஓம் கொங்கணவா போற்றி. ஓம் கோரக்கநாதா போற்றி. ஓம் கருவூரார் போற்றி. ஓம் ராமசித்தரே போற்றி. ஓம் இடைக்காடார் போற்றி. ஓம் புலிப்பாணியே போற்றி. ஓம் ஈஸ்வரமூர்த்தியே போற்றி. ஓம் கருட சித்தரே போற்றி. ஓம் குருவே போற்றி. குருவே சரணம். ஓம் நம சிவாய. மண்ணும் நீ விண்ணும் நீ மறிகடல் ஏழும் நீ என்னும் நீ எழுத்தும் நீ இசைந்த வண்ணெழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணிலாடும் பாவை நீ நன்னும் நீர்மை நின்ற பாதம் நன்னுமாறு அருளிடாய். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் அண்ட ஈசனை போற்றி.
ஓம் அண்ட ஈசனே போற்றி.
ஓம் பிண்ட ஈசனை போற்றி.
ஓம் பிண்ட ஈசனே போற்றி.
ஓம் ஆத்ம ஈசனை போற்றி.
ஓம் ஆத்ம ஈசனே போற்றி.
ஓம் ஆகா ஈசனை போற்றி.
ஓம் ஆகா ஈசனே போற்றி.
ஓம் மகா ஈசனை போற்றி.
ஓம் மகா ஈசனே போற்றி.
ஓம் மகேஸ்வராய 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 போற்றி.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
கல்வந்த பைரவா போற்றி.
ஓம் கல்வந்த பைரவா போற்றி.
உன்மத்த பைரவா போற்றி.
ஓம் உன்மத்த பைரவா போற்றி.
ஓம் தண்ட பைரவா போற்றி.
ஓம் தண்ட பைரவா போற்றி.
ஓம் கபால பைரவா போற்றி.
ஓம் கபால பைரவா போற்றி.
அகோர பைரவா போற்றி.
ஓம் அகோர பைரவா போற்றி.
சம்கார பைரவா போற்றி.
ஓம் சம்கார பைரவா போற்றி.
ஓம் பீசன பைரவா போற்றி.
ஓம் பீசன பைரவா போற்றி.
ஓம் ஸ்ரீம் கிரீம்.
ஓம் ஸ்ரீம் கிரீம்.
ஓம் ஆகர்ஷண.
ஓம் ஆகர்ஷண.
பைரவி.
பைரவி.
பைரவா போற்றி.
பைரவா போற்றி.
ஓம் அதர்மம் அழிக்கும்.
ஓம் அதர்மம் அழிக்கும்.
அகோரி பைரவா போற்றி.
அகோரி பைரவா போற்றி.
ஓம் தர்மம் காக்கும்.
ஓம் தர்மம் காக்கும்.
கால பைரவா போற்றி.
கால பைரவா போற்றி.
ஓம் கிரீம் பைரவா.
ஓம் கிரீம் பைரவா.
ஓம் ஸ்ரீம் பைரவா.
ஓம் ஸ்ரீம் பைரவா.
ஓம் ஐம் பைரவா.
ஓம் ஐம் பைரவா.
ஓம் வம் பைரவா.
ஓம் வம் பைரவா.
ஓம் கம் பைரவா.
ஓம் கம் பைரவா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐ.
ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐ.
லம் லம் ரீ.
லம் லம் ரீ.
வம் வம் ஸ்ரீ.
வம் வம் ஸ்ரீ.
ஐ ஐம் ரீ.
ஐ ஐம் ரீ.
க்ளீம் கிராம் கிரீம்.
க்ளீம் கிராம் கிரீம்.
க்ரூம் கிரைங் கிரைங்.
ஓம் கிரைம் கிரைம்.
ரா ரா ரீ.
ரா ரா ரீ.
லா லா லீ.
லா லா லீ.
சம் கக் கிரிக் கிம்.
சம் கக் கிரிக் கிம்.
ஓ மகா பைரவா.
ஓ மகா பைரவா.